ஆர்.கே. சண்முகம் அவர்களின் மலை. தெரு முழுக்க எழும்பிய கூச்சல் என்னை ஈர்த்தது. அதோ எரியுது, அங்க எரியுது, என்னன்னு தெரியலையே, யாராவது சாராயம் காய்ச்சிருப்பாங்களோ? இல்லை, காட்டு தீயா இருக்கும். தூரத்தில் ஊத்துமலையின் உச்சியில் தீப்பிழம்பு தெரிந்தது. இங்கிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவு இருக்கும். தீ கொழுந்து விட்டு எரிந்தது. கொஞ்சம் தணிவதும் மீண்டும் பிடிப்பதுமாக எரிந்து கொண்டே இருந்தது. அமாவாசை முடிஞ்சு 2 நாட்கள் ஆகியிருந்தது. தூரத்து வேப்பமர இலைகளின் இடுக்கில் பிறை நிலா மின்னிற்று. மரம் காற்றில் சுழன்று ஆடிக்கொண்டிருந்தது. வழக்கமாக இதம் தரும் வேப்ப மரமும் காற்றும் பயமுறுத்தியது. அந்த காற்றுக்கு ஏற்ப மலையில் தீ பொங்கி எரிந்தது. மத்தாப்பு சிதறுவது போல மரம் வெடித்து சிதறியது. மலை அமைதியின் வடிவம். அம்மா மாதிரி. எத்தனை பேருக்கு அம்மா என்றால் பதில் சொல்ல முடியாது. ஆனால் எத்தனை உயிருக்கு என்று என்ன பிரமிப்பாய் இருந்தது. பிறந்தது முதல் தினமும் பார்க்கும் மலை, எனக்கு கதை சொல்லி சோறூட்டிய மலை எரிந்து கொண்டே இருந்தது. எல்லா மாடிகளிலும் மனிதர்கள் முளைத்து கொண்டே இருந்தார்கள். ஃபயர் சர்வீஸுக்கு சொல்லியிருப்பாங்களா? அவ்வளவு உயரத்துல ஏறி என்ன செய்ய முடியும்? கூட்டம் கவலையாக பேசிக்கொண்டது. தீ முன்னிலும் நன்றாக எரிந்து கொண்டிருந்தது. மலையின் மேல் விளிம்பு முழுவதும் எரிந்தது. மலை நெளிவது போல இருந்தது. பயம் முற்றியது. மலை அழிந்து விடுமா? மண்ணோடு மண்ணாகி விடுமா? என்னால் அந்த காட்சியை சகித்து கொள்ள முடியவில்லை. மனம் புழுங்கிற்று. மெல்ல மாடிப்படியில் நழுவி படுக்கையில் விழுந்தேன். உடல் களைத்து கிடந்தாலும் மனம் முழுவதும் மலையும் தீயுமாக இருந்தது. உறக்கமில்லாத விழிப்பும் இல்லாத நிலையில் கனவு வந்து குழப்பியது. கனவில் மலை வெடித்து சிதறியது. இரத்த சிதறல் முகத்தில் தெரித்தது. அம்மா என 1000 கூக்குரல்கள் மனதை உலுக்கின. திடுக்கிட்டு எழுந்தேன். மணி 12:45. கோடையின் ஆரம்பம். நள்ளிரவில் கூட வெப்பமாய் இருந்தது. கதிரின் வெப்பமா அல்லது மலையின் வெப்பமா? மலை என்ன ஆகியிருக்கும்? மெதுவாய் தாழ் திறந்து மாடிக்கு வந்தேன். மலை இன்னும் எரிந்து கொண்டுதான் இருந்தது. அந்த பிரம்மாண்டம் சற்று குறைந்தாற் போலிருந்தது. நிஜமா பிரம்மையா? மனம் கனத்து தழும்பிற்று. குறுக்கும் நெடுக்குமாய் நடந்தேன். இரவில் வலைப்பின்னலில் நகரம் மூழ்கி கிடந்தது. தெருமுனை சோடியம் விளக்கில் ஒளிப்பட்டு நிழல் என்னிலும் பெரிதாய் பக்கத்து வீட்டின் மேல் நகர்ந்தது.
இரவின் அடர்த்தி பயம் தந்தது. விலகி உறங்க மனம் ஒப்பாது மலையை பார்த்தபடி நடந்து கொண்டிருந்தேன். மலை இல்லாது போய்விடுமா? என்ன முட்டாள்தனம்! காடெனில் மரணமும் தீயும் இயல்பு. அழிவு என்பது ஆக்கத்தின் துவக்கம். அறிவும் மனமும் போரடிக்க களைத்தது. அந்த இரவில் மொட்டை மாடியில் நடந்து கொண்டிருப்பது மனதுக்குள் அபத்தமாய் தோன்றியது. காற்று வீசிவிட மலை இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. அறிவுக்கும் மனதுக்குமான போராட்டத்தில் உடல் தோற்று படுக்கை தேடிற்று. முதல் படியில் கால் வைக்க காலிங் பெல் ஒலித்து தடுத்து நிறுத்தியது. மனம் பதறியது. இந்த நேரத்தில் யாராக இருக்கும்? செல்வியும் குழந்தையும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருப்பார்கள். இரண்டாவது முறை மணி ஒலித்த போதுதான் பக்கத்து வீட்டு முற்றமும் வாசலும் நன்றாக தெரிந்தது. வாசல் விளக்கு எரிந்து கதவு திறந்தது. மணியடித்த கணவனை உள்வாங்கிக் கொண்டேன். அவர்களை நான் அடிக்கடி பார்ப்பதுண்டு. கணவன் மனைவி இருவர் மட்டுமே அந்த வீட்டில். இருவருமே ஏதோ ஒரு அலுவலக வேலை பார்ப்பவர்கள் என்பது மட்டும் நன்றாக தெரியும். நானும் செல்வியும் அலுவலகம் புறப்படும் சமயத்தில் அந்த பெண்ணும் அலுவலகம் செல்வதை பார்த்திருக்கிறேன். பெரும்பாலும் சலனமற்ற முகத்தோடு செல்லும். அபூர்வமான தருணங்களில் செல்வியுடன் தோழமையுடன் ஒரு சின்ன சிரிப்பு. தொடர்ந்து தெளிவாக கேட்ட கணவன் மனைவி இருவரின் உரையாடலை கேட்பது அநாகரிகமாக தோன்றினாலும் நகராது இருந்தேன். ஏங்க, ஆபீஸ் போயிட்டு வர்ற நேரமா இது? மணி நடு ராத்திரி 1:45. நான் என்ன செய்யட்டும்? ஆடிட் ரிப்போர்ட் முடிக்க மணி 10 ஆச்சு. 10:15 பஸ்ஸு வேற போயிடுச்சு. அடுத்த பஸ்ஸு 12:30. அதை பிடிச்சி வர்றதுக்குள்ள ஸ்டவ் பற்ற வைக்கும் மனம் வந்தது. ஏதாவது செஞ்சு ஹாட் பாக்ஸில் வச்சிருக்கலாம்ல. நீ எப்ப எழவெடுத்து எப்ப எனக்கு கொட்டுறது? உங்க வாயில நல்ல வார்த்தையே வராதா? நான் மட்டும் காலையில இருந்து சப்பர மஞ்சனத்திலையா படுத்து ஆடிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்காவது டவுன் பஸ் பிடிச்சி ஆபீஸ் போயிட்டு வந்தா தெரியும் எழவான் எழவு. ஆமாண்டி, நீ மட்டும்தான் ஆபீஸ்ல வேலை பார்க்கற, நான் போய் கும்மி அடிச்சுட்டு வரேன் பாரு. நடுராத்திரி வீட்டுக்கு வந்ததுல இதுல அதிகாரம் வேற. லேட்டா வந்த புருஷனை ஏதாவது சாப்பிட்டியான்னு கேட்க துப்பு இல்லை. நீ எல்லாம். தொடர்ந்து எதையோ எரியும் ஓசை கேட்டது. தொடர்ந்து யோசைகளும் பேச்சுகளும் அத்தனை நாகரிகமா இல்லை. ஏதோ நெருப்பில் தீயும் மனம் நாசியை துளைத்தது. மனம் துடித்தது. மலை தீயும் மனமா இங்கு வரை அல்லது?
அந்த பெண்ணை ஏதாவது தவறான அவசரப்பட்டு மனம் துடித்தது. பக்கத்து வீட்டின் வாசல் கதவு திறந்தது. பாயும் தலையணையுமா வெளியே வந்து விழுந்தான். காம்பவுண்ட் செய்யப்பட்ட முற்றத்தில் கணவன் சுருண்டு படுப்பது தெரிந்தது. அந்த பெண் விம்மியபடி வாசலில் வந்து நின்றது. இப்ப என்ன எழவு வந்ததுன்னு அழுவுற? கட்டுக்கடங்காத கோபத்துடன் அவன் அந்த பெண்ணை பலாரென அறைந்தான். குறை நிலா வெளிச்சத்தில் என்னை பார்த்திருக்க வேண்டும். அவளை கொத்தாக பிடித்து வீட்டுக்குள் தள்ளி கதவை தாழிட்டான். தொடர்ந்த ஓசைகள் என்னை அறைவது போல் இருந்தது. மலை இன்னும் எரிந்து கொண்டுதான் இருந்தது. இனி உறக்கம் வரப்போவதில்லை. தீந்த மன நாசியை விட்டு அகல மறுத்தது. திரும்ப செல்வி நிழலாய் நின்று கொண்டிருந்தாள். மணி 3:15. என்ன பண்றீங்க மொட்டை மாடியில? எரிந்து கொண்டிருந்த மலையை காட்டினேன். அதற்குள் குழந்தையின் அழுகுரல் கேட்க வந்து படுக்கையில் விழுந்தேன். ஏதோ முணங்கியபடி மார்பில் ஏறி படுத்துக்கொண்ட மகளை தட்டி கொடுத்தபடி தூங்கிப் போனேன். வழக்கமாய் அதிகாலை 6 மணிக்கு கலையும் உறக்கம் அன்று கலையாது 8:15 மணிக்கு கண்விழித்தேன். செல்வி குளித்து கொண்டிருக்கும் ஓசை கேட்டது. மலை என்னவாகியிருக்கும்? மாடிக்கு நகர்ந்தேன். மலை நேற்றைய நெருப்பின் அடையாளம் எதுவுமின்றி எப்பொழுதும் போல இருந்தது. பகல் பொழுது சூரியனைப் போல வெயில் உக்கிரமாக இருந்தது. மலை தெளிவாக சலனமற்றிருந்தது. அதன் தோற்றத்தில் தீயின் மிச்சங்களை தேடி சலித்து போனேன். மனம் தெம்பாயிற்று. பக்கத்து வீட்டில் ஓசை ஏதும் இல்லை. இன்னும் விழிக்கவில்லையா? அல்லது வேறேதாவது அவசரப்பட்டு தற்கொலை அது இது என மனம் கலவரம் மூட்டிற்று. பொசுங்கல் வாசனை மீண்டும் நாசியில் படர்வது போல உணர்ந்தேன். வழக்கம் போல 9:30 மணிக்கு ஸ்கூட்டரை மிதித்த போது பக்கத்து வீட்டு பெண் என்னை கடந்து போனது. நேற்றைய இரவின் கலவரத்தின் அடையாளம் ஏதுமற்ற சலனமில்லாத முகம். மலை மாதிரி. முற்றும்.